ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான விஷயம் என்னென்னா, நேற்று பார்த்தீங்கன்னா திடீர்னு மறுபடியும் தினேஷ்க்கும் அர்ச்சனாக்கும் பயங்கரமாக முட்டிக்கிச்சு. பட் அர்ச்சனா இந்த டைம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சுதாரித்து பயங்கரமாக சரியான ஒரு அடியை கொடுத்தாங்க. அதாவது அவர் வந்துட்டு அர்ச்சனாவை எப்படி பார்க்குறாரு அப்படின்ற விஷயங்களுக்கு சரியான ஒரு விஷயத்தை கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த அர்ச்சனா பார்த்தீங்கன்னா யார் வந்துட்டு டைட்டில் வின்னராக வந்தாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது, நான் தான் வரணும் அப்படின்னு இது வரைக்கும் சொன்னதே கிடையாது. அதே மாதிரி எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு மற்றவங்கள மாதிரி பேசுனதும் கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச ஆட்களுக்கு ஓட்டை போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் தினேஷாக இருந்தாலும் சரி, மாயா இருந்தாலும் சரி, எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு தான் இது வரைக்கும் பேசியிருக்காங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்த டைட்டில் வின்னராக வரதுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. பிஆர் ஓட்டு வைக்கிறாங்க. பிஆர்னு சொல்லி கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பிஆர் இருக்கிற விஷயங்கள் வண்டவாளம் ஏறி தண்டவாளம் ஏறி போயிட்டு இருக்குது. இதில் வேறு வந்துட்டு இந்த குறும்படத்தை பார்த்துட்டு இந்த தினேஷ் வந்துட்டு பயங்கர டென்ஷன் ஆகி நேற்று ஃபுல்லாக வந்து அர்ச்சனா வச்சு செய்யணும்னு முடிவு பண்ணிட்டு கலாச்சி விட்டாப்புல. அதனால் காலையில் பாவம் அந்த பொண்ணு அழுதுட்டு இருந்தது. இதை வேற வந்துட்டு அங்கங்கே வந்துட்டு பேசிகிட்டே இருக்கார் தினேஷ், பாத்தியா எப்படி அழுதுச்சுன்னு அப்படின்ட்டு. என்னமோ பெருமையாக வந்து மேய்க்கிறது எருமை, இதில் என்ன பெருமை அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. கடைசியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அர்ச்சனா வந்து சுதாரிச்சு என்ன பண்ணாங்கன்னா, cool suresh வந்ததுக்கப்புறமா, ஏன்னா அவருக்கு ஒரு டவுட்டு, என்ன இந்த பொண்ணு ரொம்ப டல்லாக இருக்குது அப்படின் போது நம்ம விஷ்ணு சொல்லிட்டார், அண்ணன் நேற்று வந்து ப்ரூட்டல் அட்டாக் பண்ணிட்டார் நம்ம அர்ச்சனாவா அப்படின்னு. அப்போ அர்ச்சனா என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஓட்டிங் கேம்பெயின் பற்றி சொல்கிறாங்க. இல்லை கூலண்ணா, நான் வந்துட்டு தினேஷ்க்கு ஓட்டிங் கேம்பெயின் பண்ணும்போது அவரோட நல்ல விஷயங்களை சொல்லி நான் வந்துட்டு ஓட்டு போடுங்கன்னு சொன்னேன். பட் இதே அவர் எனக்கு மட்டும் பண்ணியிருந்தார் அப்படின்னா அதில் ஒரு இக்கன் நம்ம வச்சு வச்சு என்னை வந்துட்டு ஒரு விஷயமா சொல்லியிருப்பார், ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னு. அதுக்கு அவர் எனக்கு கேட்காமலே இருந்திருக்கலாம். ஏன்னா ஓட்டு கேட்குற சாக்கு பண்ணிடுவார்னா தயவு செஞ்சு உங்களுக்குலாம் ஓட்டு போட்டாதீங்கன்ற மாதிரி ஒரு இக்கண்ணை வச்சிருவார். இதுக்கு எதுக்கு அவர் வந்து ஓட்டு கேட்கணும்? அதனால தான் போதும்டா சாமி, உங்களோட சங்காத்தமே வேணான்ற மாதிரி கலாச்சி விட்றாங்க. அப்போ உடனே இவருக்கு ஒரு மாதிரி ஆகிடுது, எல்லாரும் முன்னாடி இந்த மாதிரி சொல்லிட்டாங்கன்ட்டு நான் அப்படி தான் இக்கண்ணா வச்சு பேசணும், நீ எப்படி சொல்லலாம் அப்படின்னு இவர் கேட்குறாரு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, ஐயா சாமி நீங்கள் எது பேசினாலும் அது அப்படித்தான் சரிங்களா, நீங்கள் ஏன்னா பண்ணுற விஷயங்கள் அப்படி தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து உங்களை பார்க்குற பார்வை ஒரு மாதிரி இருக்குது, ஆனால் நீங்கள் என்னை வந்துட்டு நான் பார்க்குற மாதிரி பார்க்குறதே கிடையாதுன்ற மாதிரி சரியான ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அப்படின்னும் போது தினேஷ் வந்து சொல்கிறாரு, இல்லை இல்லை நான் என் மனசில் என்ன இருக்கோ அதை வந்துட்டு உனக்கு வந்து தெரியப்படுத்தினேன், அதை வந்து பார்த்துக்கோன்னு சொன்னேன், இதில் என்னமா தப்பு இருக்குன்னு ரொம்ப நல்ல ஒரு மாதிரி பேசுகிறாரு. எப்பா நீங்கள் நல்லவர் தான் இல்லைன்னு சொல்ல, ஆனால் ஒரு வன்ம மோடுக்கு போனவொடனே நீங்கள் வந்து பண்ணுறீங்க பாருங்கள், அது ரொம்ப கேவலமாக இருக்குது. அதாவது ஒரு சில பேர் அதனால தான் கோவத்தில் வந்துட்டு குரங்கு குணம் வந்துடும், அதனால் கொஞ்சம் கோவத்தை கட்டுப்படுத்துன்னுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் இவருக்கு வந்துருச்சு. கோவம் வந்தவொடனே தாவுறாரு, இங்கே அங்கே தாவுறாரு, டபால்னு அர்ச்சனாவை பிடிச்சி கலாய்க்கிறாரு. எதுக்குப்பா இது வரைக்கும் இவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கின நல்ல பேரை இந்த 2 நாள் ஏன் கெடுத்துக்கணுன்றதை நம்மளோட கருத்து. ஏன்னா நம்மளாம் வந்து தினேஷை கலாய்ப்போம் நினச்ச கூட பார்க்கல. ஏன்னா அவர் பண்ணுற விஷயங்கள் அந்த மாதிரி இருக்குது, எல்லாருக்குமே இரிட்டேட்டாக இருக்குது. அதில் கடைசியாக அர்ச்சனா வந்து கலாய்ச்சி விட்றாங்க, இல்லை ப்ரோ நான் உங்களை பார்க்குற மாதிரி நீங்கள் வந்து என்னை பார்க்கல அப்படின்ற மாதிரி ஒரு தரமான ஒரு கருத்தை சொல்லி அப்படியே அங்கேருந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆர்ஜே பிராவை வந்துட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி சப்போர்ட் தானே பண்ணிட்டு இருக்கீங்க, நான் நிறைய இடங்களில் பார்த்துருக்கேன், ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்லாம் சொல்லி நிறைய கருத்துக்களை சொன்னாலும் பட் அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம தினேஷ் திரும்ப அந்த வன்ம மோடுக்கே போயிட்டு திரும்ப வந்துட்டு அர்ச்சனா அட்டாக் பண்ணும்போது இவங்க வந்து டபால் எந்திரிச்சு போயிட்டாங்க. நீங்கள் என்ன வேணாலும் பண்ணாத்துங்க, நாங்கள் இங்கே இருந்தால் தானே பேசுவீங்கன்னு சொல்லிட்டு கம்முன்னு போயிட்டாங்க.
ஸோ தேவையில்லாதது. தினேஷ் வந்து இதை கம்மி பண்ணிவிட்டு அவரோட கேமில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணலாம். பட் அதுவும் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக தான் ஆக போகுது. ஏன்னா இவர் வேறு ஃபஸ்ட் ஹவர் சேவ் பண்ணிட்டார் நம்ம பிக் பாஸ். ஸோ இன்னும் வந்துட்டு அதிகப்படியான டார்ச்சர் நாளை கொடுக்க போகிறார் இன்றைக்கி. சரி, என்ன நடக்க போகுது தெரியல. சரி, நீங்கள் சொல்லுங்கள். அர்ச்சனா பண்ண சம்பவம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், யாரையும் நம்பக்கூடாது. குறிப்பாக மாயாவை நம்பக்கூடாது, தினேஷ் நம்பக்கூடாது, யாரையுமே நம்பக்கூடாது. நம்ம இந்த கேமில் வந்து தனியாக வந்திருக்கோம், தனியாக விளாடாம தனியாக போயிட்டே இருக்க வேண்டியதான். வெளியில் அவங்களுக்காக 1008 மக்கள் இருக்காங்க, அவங்களோட சப்போர்ட் போதாதா அவங்களுக்கு? அதை மீறி அவங்களோட குடும்பம் இருக்காங்க, போதாதா அவங்களுக்கு? அப்படின்றது என்னோட கருத்து. ஸோ உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.